தமிழ் படங்களுக்காக தேசிய விருது வழங்கப்பெற்ற நடிகைகளின் பட்டியல். இந்திய அரசினால் சினிமா துறையினர் கௌரவப்படுத்தப்பட்ட உருவாக்கப்பட்டதுதான் தேசிய விருது வழங்கப்பட்டு வருகின்றன. தமிழ் திரைப்பட பிரபலங்கள் இதுவரை சுமார் 6 பேர் மட்டுமே இவ்விருதினை பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு தொகுக்கப்பட்டுள்ள பட்டியலில் தேசிய விருது பெற்று புகழ்பெற்றுள்ள தமிழ் நடிகைகள் சிலர் இங்கே பட்டியலிடப்பட்டுள்ளனர். சரண்யா பொன்வண்ணன் தமிழ் திரை உலகில் பல திரைப்படங்கள் பல்வேறு கதாபாத்திரங்கள் நடித்து புகழ் பெற்றவர். மணிரத்னம் இயக்கிய நாயகன் திரைப்படத்தில் அறிமுகமானவர். 1980இல் சில படங்களில் நடித்த சரண்யா அதன் பிறகு 8 ஆண்டுகள் ஓய்வு பெற்றிருந்தார். பின்னர் திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்திருந்தார். குறிப்பாக அவர் நடிகனின் அம்மாவாக பல படங்களில் அவர் நடித்துள்ளார். ராம் 2005ஆம் ஆண்டும், எம்டன் மகன் 2006ஆம் ஆண்டும், களவாணி 2010ஆம் ஆண்டும், தவமாய் தவமிருந்து 2005 போன்ற படங்களில் அவரது நடிப்பை வெகுவாக பாராட்டப்பட்டது. சிறந்த குணச்சித்திர நடிகைக்கான பிலிம் விருதுகள் வழங்கப்பட்டன. 2010ஆம் ஆண்டு அவர் நடித்து வெளிவந்த தென்மேற்கு பருவக்காற்று படத்தின் மூலம் அவருக்கு தேசிய விருது வழங்கப்பட்டது. பிரியாமணி 2004ஆம் ஆண்டு கண்களால் கைது செய் என்ற படத்தின் மூலம் அறிமுகமானவர். பல படங்களில் இவர் நடித்திருந்தாலும் 2006ஆம் ஆண்டு வெளிவந்த படம் பருத்தி வீரன் படம் இவருக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. ஏனென்றால் இப்படத்தின் மூலம் அவருக்கு தேசிய விருது கிடைத்தது. படத்தில் இவரது அழுத்தமான கதாபாத்திரம் இருந்ததால் இவருக்கு தேசிய விருது கிடைத்தது என ஊடகங்கள் தெரிவித்தன. மற்றும் இவரது நடிப்பையும் பலர் பாராட்டினர். இதனையடுத்து பல படங்களில் நடித்திருந்தாலும் இவரால் சினிமா துறையில் அவ்வளவால் நிலைத்து நிற்க முடியவில்லை. கன்னடம், தெலுங்கு போன்ற மொழிகளில் நடித்து வந்தவர் சுஹாசினி அவர்கள். இவர் தமிழ் திரையுலகில் சிறு வயதிலிருந்து காணப்பட்டு வந்தாலும் அவர் நிலைத்து திருப்புமுனை அவருக்கு உதவியாக மட்டுமல்லாமல் மிகப்பெரிய ஹிட் அடித்த படங்கள் பல. அவற்றுள் ஒன்று பொம்முக்குட்டி அம்மாவுக்கு மற்றும் பாலைவன சோலை, சிந்து பைரவி போன்ற படமாகும். அது மட்டுமில்லாமல் மேலும் இவர் இந்திரா என்ற திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இவர் சிந்து பைரவி திரைப்படத்தில் நடித்ததற்காக 1986ஆம் ஆண்டு சிறந்த நடிகைக்கான தேசிய விருது இவருக்கு வழங்கப்பட்டது. தமிழ் சினிமாவில் 80களில் பிரபல நடிகையாக இருந்தவர் நடிகை அர்ச்சனா. மோகனின் இரட்டைவால் குருவி, பாலு மகேந்திராவின் வீடு உள்ளிட்ட பல படங்களில் கதாநாயகியாக நடித்து ரசிகர்களை கவர்ந்தவர். சினிமாவில் வாய்ப்பு குறைந்ததற்கு பிறகு தனுஷ், விஜய் சேதுபதி உள்ளிட்ட நடிகர்களின் படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்தார். அர்ச்சனா அவர்கள் வீடு படத்திற்காக தேசிய விருது பெற்றுள்ளார். தற்போது இவர் தமிழ் சினிமாவில் இச்சித்திர கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். லட்சுமி அவர்கள் தமிழ் திரைப்படங்களிலும் மற்றும் தொகுப்பாளராகவும் பணியாற்றியுள்ளார். இவர் ஜீவனாம்சம் என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானவர் லட்சுமி. 1977ஆம் ஆண்டு வெளிவந்த சில நேரங்களில் சில மனிதர்கள் என்று எழுத்தாளர் ஜெயகாந்தனின் புதினத்தை ஒட்டி எடுக்கப்பட்ட தமிழ் திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான தேசிய விருது வழங்கினார். இவர் சுமார் 400 படங்களுக்கு மேலாக நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சோபா அவர்கள் தென்னிந்திய திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவர். இவர் 17 வயதில் பசி என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக தேசிய அளவில் சிறந்த நடிகைக்கான விருது பெற்றார். சோபா அவர்கள் தனது பிறந்த நாளன்று தற்கொலை செய்து கொண்டார். இவரது உண்மையான பெயர் மகாலட்சுமி ஆகும். சோபா அவர்கள் சிறு வயதிலேயே தேசிய சிறந்த நடிகை விருது பெற்றது குறிப்பிடத்தக்கது. வேறு எந்த நடிகையும் வாங்காத பட்சத்தில் இவருக்கு வழங்கியது சிறந்த வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது.